Welcome back to my channel. இன்றைக்கி எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா செய்கிறீங்க?
இது வந்து கொல்லி கருவாடு. கருவாடு குழம்பு வைக்கலாம்னு கருவாடு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வந்து இந்த கருவாடுக்கு பேர் உனக்கு தெரியுமா? கொல்லி கருவாடு, கொல்லி கருவாடுன்னு சொல்லுவாங்க இதை.
என்னது? சரி, என்ன பண்ண போகிறீங்க? கேஸை வேறு ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க.
இந்த சுட போகிறேன். சுட்டுட்டு அப்புறம் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணு.
சரி,
இப்போ பார்க்குறியா? சுடுறேன்.
இந்த மாதிரி தான் சுடணுமா?
ஆமாம், இப்படி தான் சுட்டால் தான் க்ளீன் பண்ணால் சுத்தமாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்து நம்ம சுட்டு வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா லைவில் வந்து குக்கிங் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து க்ளீன் பண்ணியிருப்பாங்க. இதை கண்டிப்பாக வந்து சுட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து பண்ணணும். அதே மாதிரி ஃபைனலாக எப்படி குழம்புல ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் லைவில் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் புளி தொக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம், 4 சின்ன பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு ஒரு 3 சின்ன அளவில் வந்து தக்காளி அது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்ச உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறமா வந்து கடுகு சேருங்க. அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் சேருங்க. அது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருக்கணும் இல்லையா வெங்காயம், அப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய், இதை வந்து நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அது வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
தாளிக்கிறதுக்கு மாதிரி கொஞ்சோண்டு கடுகு, 2-3 வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு 5-6 கூறு வெள்ளைப்பூடு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம் நறுக்கி வதக்கிட்டுருக்கேன். வேகமாக வேகும் சரியா?
ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க?
2 தக்காளி எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன்.
ம் ம்
அதை எடுத்து இப்போ ஊற்ற போகிறேன்.
வந்து முழுசாக போடக்கூடாதா?
முழுசாக போடலாம், குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும்.
ம் ம்
தக்காளி வந்து நல்லா வந்து சாப்பிட்டா இதாகாது.
ம்
அதனால் நானும் கொஞ்சம் அடித்து போடுறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். சரியா?
ம் ம் ம்
அப்புறம் அடுத்து போடுறது போட்டோம்னா கொஞ்சம் கலராகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளி கொஞ்சம் ஊற்றுறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ அதை கணக்கு பண்ணி ஊற்றிக்கணும். செய்கிறேன். 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கூட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபைனலாக வந்து கருவாடு, அதுக்கப்புறம் வந்து சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா தேங்காய், இதை வந்து சேர்த்துட்டு வந்து குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டு வந்து இறக்கிடணும். இதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர். இதை டீட்டெயிலாக எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து லைவ்ல இருக்குது, மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். இப்படி சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். தொடர்ந்து எங்களோட சேனலை வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.